இது வரைக்கும் Kollywood Talkies சேனலை Subscribe பண்ணாதவங்க Subscribe பண்ணி வச்சுக்கோங்க.
பட வாய்ப்புகள் கிடைத்துள்ளன என்பதும் உச்சக்கட்ட விரக்திக்கு போய் இப்படி தற்கொலை செய்து கொண்டிருப்பதாக போலீசாரின் முதல் கட்ட விசாரணையில்.
கூடவே பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோக்கான நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வந்துட்டே இருக்கும்.
இலங்கையில் உள்ள கண்டியில் ஆண்டுதோறும் ஈசாலா பெரஹேரா என்ற திருவிழா கொண்டாடப்படுது. இந்த திருவிழா பத்து நாட்கள் நடைபெறும். இந்த வருடம் ஆகஸ்ட் ஐந்தாம் தேதி தொடங்கி இன்று இரவுடன் நிறைவடைய இருக்கு. இந்த திருவிழாவில் ஐம்பதுக்கும் மேற்பட்ட யானைகளும் இருநூறுக்கும் அதிகமான கலைஞர்களும் கலந்துகிட்டாங்க. இந்த நிலையில் திருவிழாவில் கலந்து கொள்ளும் யானைகளில் எழுபது வயதான tikiri என்ற பெண் யானையும் ஒன்று. இந்த டிக்கிரியின் புகைப்படத்தை சேவ் elephant என்ற அமைப்பு தனது ஃபேஸ்புக் பக்கத்துல பதிவிட்டிருக்காங்க. அந்த புகைப்படத்தில் யானை எலும்பும் தோலுமாக இருக்கு. யானை என்றாலே பிரம்மாண்டமான உருவத்துடன் கொழுகொழுவென்று பார்த்து ரசித்தவர்கள் இந்த யானையின் புகைப்படத்தை பார்த்து அதிர்ந்து போயிட்டாங்க. இந்த tikiri யானை பற்றி குறிப்பிட்டுள்ள சேவ் elephant அறக்கட்டளை, டிக்கிரிக்கு உடல்நிலை சரியில்லை. திருவிழாவில் பங்கேற்கும் யானைகளில் இதுவும் ஒன்று. திருவிழா தொடங்கும் போது, அதாவது மாலை நேரத்தில் பேரணியில் இணையும் tikiri நள்ளிரவில் தான் மீண்டும் தனது இடத்துக்கே போகுது. எலும்பும் தோலுமாக உள்ள டிக்கிரியின் நிலை தற்போது மிகவும் மோசமா இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் அதையெல்லாம் பொருட்படுத்தாமல் மக்களின் கூச்சல், புகை, பட்டாசு போன்றவற்றிற்கு நடுவே அதை கூட்டிட்டு போறாங்க. அதனால் tikiri ரொம்பவே கஷ்டப்படுதுன்னு சொல்லியிருக்காங்க. tikiri யானையின் இந்த புகைப்படம் பலருடைய நெஞ்சத்தை நொறுக்கி இருக்கு.